அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 10வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா 1940ல் தொடங்கி 1967 வரைக்கும் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத கடந்த 9 பகுதியில் பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி தான் இது. 14/1/1968 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அன்பு வழி. ஜெய்சங்கர், எல் விஜயலட்சுமி, நாகேஷ் நடித்த இந்த படத்திற்கு வசனம் மாறா, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு டைரக்ஷன் எம் நடேசன். ஜெய்சங்கரோட மார்க்கெட் வந்து ரொம்ப உச்சத்தில் இருந்த டைமில் ரிலீஸ் ஆன படம் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் இல்லை உங்கள் கண்களுக்கு அப்படின்னு ஒரு பாடலும், நாகேஷோட ராக் அண்ட் ரோல் டான்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட் பாட்டு. அந்த படம் வந்தபோது இந்த படத்தில் 2 தடவை இந்த பாட்டு வரும். நானும் இல்லை உங்கள் கண்களுக்கு, நாளும் இல்லை இந்த பெண்களுக்குங்கிற பாட்டு 2 தடவை வரும் படத்தில். ரெண்டுமே சூப்பர் ஹிட். அதே போல் அந்த நாகேஷ் ஆடக்கூடிய ராக் அண்ட் ரோல் டான்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் அந்த டைமில். இந்த படம் வந்து ஒரு வெற்றி படம். 1968 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அன்று கண்ட முகம். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா, நாகேஷ், அசோகன் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை KV Mahadevan, direction G Ramakrishnan. இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் படம். வாடா மச்சான் வாடாங்கிற ஒரு பாட்டு வந்து அந்த நாளே ஹிட் சாங். அதே போல் வழக்கொன்று தொடுப்பேன் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த 2 பாடல்களும் அந்நாளே ஹிட் பாடல்கள். படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். 1968ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, நாகேஷ், அசோகன் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு direction BR Panthulu. BR Panthulu வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை வச்சு 4 படங்கள் எடுத்தார். இது வந்து 3வது படம். ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி, நாடோடிக்கு அப்புறம் வந்து ரகசிய போலீஸ் 115. இந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சரோஜாதேவி நடிச்சிருப்பாங்க. பிறகு அவர் மாற்றப்பட்டு ஜெயலலிதா நடித்தாங்க. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம், கண்ணில் தெரிகின்ற வானம், கண்ணே கனியே, பால் தமிழ் பால், இப்படி எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட். படம் 100 நாட்களுடைய வெற்றி திரைப்படம். 14/1/1969ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் குழந்தை உள்ளம். சின்னாரி பாப்புல அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் இது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இதை வந்து தயாரித்து டைரக்ட் செய்தது வந்து சாவித்ரி. இந்த படத்தில் ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி நடிச்சிருப்பாங்க. தெலுங்குல வந்து ரொம்ப அருமையாக ஓடின படம் இது. அந்த நம்பிக்கையில் வந்து என்ன பண்ணாங்கன்னா சாவித்ரி இந்த படத்தை வந்து தமிழில் ரீமேக் பண்ணாங்க. திரைக்கதையும் இந்த படத்துக்கு சாவித்ரி எழுதினாங்க. ஆனால் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவே இல்லை. 1969ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சுபதினம். முத்துராமன், புஷ்பலதா, கண்ணன் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை KV Mahadevan, direction Srikanth. கவர்ச்சி வில்லன் கண்ணன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆன படம் இந்த படம் தான். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி 1000 இருக்குது சுபதினம்ங்கிற ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இந்த படத்தில்.
படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படம். 1969ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தங்கமலர். ஜெமினி கணேசன், சரோஜாதேவி நடித்த இந்த படத்திற்கு இசை டிஜி லிங்கப்பா, டைரக்ஷன் மல்லியம் ராஜகோபால். தங்கமலரே உள்ளமே அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அந்நாளையே ஹிட் பாடல். ரொம்ப சுமாராக ஓடிய திரைப்படம் இது. 1969ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பால்குடம். ஏவிஎம் ராஜன், சிவகுமார், புஷ்பலதா, நாகேஷ் நடித்த இந்த படத்திற்கு வசனம் தூயவன், பாடல்கள் வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், டைரக்ஷன் பட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சார் வந்து ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து ஹோட்டல் ரம்பா அப்படிங்கிற ஒரு படத்தில் பாடுறாரு, ஒரு டோயட் பாடுறாரு எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவோட. பட் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை. அடுத்தது அவர் பாடிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை இன்னும் இளைய கன்னி. இது வந்து சாந்தி நிலையம் படத்தில் இடம்பெற்ற பாடல். அது வந்து 23 May 1969 release ஆகுது. அதுக்கு ஒரு 3 வாரத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா அடிமைப்பெண் படத்தில் ஆயிரம் நினைவேவா பாடலோட அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இந்த படங்களுக்கெல்லாம் முன்னாலேயே பார்த்தீங்கன்னா பால்குடம் படத்தில் அவர் பாடிய ஒரு பாடல் மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் புன்னகையின் நினைவாகங்கிற பாட்டு பால்குடம் படத்தில் இடம்பெற்ற பாட்டு. இந்த எல்லா பாட்டுக்கும் முன்னாலேயே ரிலீஸ் ஆன பாட்டு அந்த பாடல் தான். இதை தவிர வந்து துணிந்து நில் தொடர்ந்து செல் தோல்வி கிடையாது தம்பிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் பாட்டும் இந்த படத்தில் இருக்கு. படம் சுமாராக ஓடிய திரைப்படம். ஸோ எஸ்பிபி பாடி முதல்ல வெளிவந்த பாடல் வந்து பால்குடம் படம் தான். 1969ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் வந்து ரத்தப்பேய். இது எப்படி அப்படின்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்க அங்கிருந்து வந்து அங்கே வந்து நாடகமாக போடுறாங்க. இந்த ரத்தப்பேய் அப்படிங்கிறத வந்து பல முறை நாடகங்களாக போடுறாங்க. அப்புறம் அங்கிருந்து ஒரு குரூப் அப்படி கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்து அந்த ரத்தப்பேய் நாடகத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டிலே சென்னையில் போடுறாங்க. அதுக்கு வந்து முதல் நாள் வந்து அறிஞர் அண்ணா தலைமை தாங்குறாரு. அடுத்த நாள் வந்து மு கருணாநிதி தலைமை தாங்குறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஒரு ஊக்கத்தில் வந்து இந்த ரத்தப்பேய் அப்படிங்கிற நாடகத்தை வந்து படமாக எடுக்கிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா மலேசியா வாசுதேவன் இந்த படத்தில் ஒரு நடிகராக அறிமுகமாகறாரு. ஏன்னா அந்த மலேசியாலேருந்து வந்த குரூப்பில் வந்து மலேசியா வாசுதேவனும் இருக்காரு. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் ஜி.கே. வெங்கடேஷ். படம் வந்து ரொம்ப சுமாராக ஓடிய திரைப்படம். இந்த பதிவில் வந்து 1969 முடிய பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில் வரும். நன்றி, வணக்கம்.